Hi everybody, சாதனை சாதனை சாதனை. Jailer two announcement promo video ஆன்லைனில் டிக்கெட் விற்பனையில் சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் டூ, ஜெயிலர் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு உங்களுக்கே தெரியும். அறுநூத்தி ஐம்பது எழுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணி நான் தாண்டா கிங் அப்படின்னு நிரூபிச்சாரு. அது மட்டும் இல்ல, உலக தமிழ் சினிமா வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா படத்துல நடிச்ச நடிகருக்கும் இயக்குனருக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் காரு கொடுத்ததும் இல்லாம பணமும் அதிகமா கொடுத்து அவங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ லாபகரமான படம் ஜெயிலர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா நெல்சன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த படத்துடைய வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகம் வரும், அதுக்கான கதையும் நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே தலைவர் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஜெயிலர் இரண்டாம் பாகத்துடைய ஸ்கிரிப்டை எடுத்துன்னு வந்து நெல்சன் காட்டுனதும் தலைவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சாம். உடனே நீங்க இந்த ஸ்கிரிப்டை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா கூலி படம் பிப்ரவரியில முடியுது. மார்ச் மாசம்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய ஜெயிலர் டூ ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ, அதாவது ஒரு சின்ன ப்ரோமோ, இது அவருடைய படங்கள்ல வாடிக்கையா வச்சிருப்பாரு. ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள்ல கண்டென்ட் சூப்பரா இருக்கும். இவருடைய டாக்டரா இருக்கட்டும், கோலமாவு கோகிலா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா செதுக்கி இருப்பாரு. அவருடைய பாணியே வித்தியாசமா இருக்கும். டார்க் காமெடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல அருமையா கை தேர்ந்தவர். ஜெயிலர் ஒன்ல தலைவருக்கு சூப்பரா அது ஃபிட்டா இருந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜெயிலர் டூ படத்தினுடைய டைட்டில் ப்ரொமோ வீடியோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா தியேட்டர்ல வெளியாகி ஆன்லைன்ல டிக்கெட் வித்து தீர்ந்துட்டு இருக்குங்க. அதை நினைச்சிருக்க பாருங்க. முதல் முதல்ல ஒரு டைட்டில் வீடியோ தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்ல, ஆன்லைன்ல டிக்கெட் விற்பனை ஆகுது, அதுவும் வித்து தீர்ந்து ஹவுஸ்ஃபுல் ஆகுது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இந்த சாதனையும் இது வந்து ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் எந்த படங்களுக்கும் உலக சினிமா வரலாற்றுல கிடையாது. முதல் முறையா ஒரு படத்தினுடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் அடிச்சு வெளியிடுவாங்க. அப்படி இல்லைன்னா யூடியூப் சேனல்ல போடுவாங்க. அப்படி இல்லைனாக்கா தேட்டர்ல டிக்கெட் ஃப்ரீயா கொடுத்து பார்க்க விடுவாங்க. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தேட்டர்ல படம் ஓடிட்டு இருக்குள்ள அந்த இன்டர்வல் பிளாக் முடிஞ்ச உடனே அப்போ போடுவாங்க. இது போல தான் நீங்க பார்த்துருப்பீங்க.
உலக சினிமா வரலாற்றுல முதல் முறையா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ வீடியோவுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதம் அதிசயம் நடக்குமா அப்படின்னாக்கா நடக்கும் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு நம்ம தலைவர். அந்த டிக்கெட்டையும் வாங்கி எல்லாம் இப்போ சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரத்தம் தெறிக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸ்டீன் பிளஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்சார் சர்டிபிகேட் இப்போ வெளியே வந்துருச்சுங்க. இதோ பாருங்க, ரெண்டு சென்சார் சர்டிபிகேட் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. ஜெயிலர் டூ ஒன்று பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி மூணு செகண்ட், அதாவது நாலு நிமிஷம் மூணு செகண்ட். இன்னொரு சர்டிபிகேட் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு, அதாவது ரெண்டு நிமிஷம் இருபத்தி மூணு செகண்ட், கிட்டத்தட்ட கால் மணி நேரத்துக்கு மேல. இப்போ தேட்டர்ல கொண்டாடுறதுக்கு தலைவரின் சொந்தங்கள் ரெடி ஆயிட்டாங்க. தலைவருடைய படம் பொங்கலுக்கு வெளியே வரல, ஆனா தலைவருடைய அந்த ப்ரொமோ வெளியே வந்திருக்கு. இதை நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு இன்னைக்கு எல்லாருமே டிக்கெட் புக் பண்ணி தன்னுடைய சந்தோஷத்தை தெருக்கி விட்டுட்டு இருக்காங்க. இதை பாருங்க, சன் பிக்சர் வெளியிட்ட அந்த போட்டோ, ரத்தம் அப்படியே தெறிக்குது. அந்த பாருங்க, அந்த அருவாள்ல இருந்து ரத்தம் சொட்டு சொட்டுன்னு சொட்டுது. அதனால சிக்ஸ்டீன் பிளஸ்ன்னு அறிவிச்சிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ் தான். இது பழைய ப்ரோமோ நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ப்ரோமோவுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ அற்புதமா செதுக்கி இருக்காங்களா. இந்த ப்ரோமோ பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் படம் எப்படி இருக்குன்னு. அவருடைய கைவண்ணம் அவ்வளோ அற்புதமா இருக்கும். அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் செம்ம மாசா இருக்கும். நம்ம அனிருத் அவருடைய இசையை சொல்லவே தேவையில்லை. இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்று மாலை ஆறு மணிக்கு வெளியிடுறாங்க தேட்டர்ல. கண்டிப்பா யூடியூப்லயும் ஆறு மணியா தான் இருக்கணும். ரெண்டும் வேற வேற ப்ரோமோ அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா சென்சார் சர்டிஃபிகேட்டு ரெண்டுத்துக்குமே வாங்கியிருக்காங்க, நீங்க பார்த்துருக்கலாம். எது எப்படியோ இன்னைக்கு யார் யாரெல்லாம் தலைவரை தரிசிக்க போறீங்க பொங்கல் அன்று அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த தேட்டர்ல நீங்க புக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, இன்னும் ஒன்று மட்டும் மைண்ட்ல ஓடுது, அதை நான் சொல்லிடுறேன். கண்ணா இன்னும் ஒரு லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற போல தான் இருக்கு. ஏன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நெல்சன் அவர்களுக்கும் அனிருத் அவர்களுக்கும் இன்னும் ஒரு கார் பார்சல் அப்படின்னு சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய ப்ரோமோ தேட்டர்ல ரிலீஸ் ஆகிறது இன்னைக்கு பாருங்க. பிரேக்கிங் நியூஸ் இங்க பாருங்க, ஹெட் நியூஸ் ஹெட்லைன்ல வந்திருக்குங்க, தலைப்பு செய்தியில. இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். நீங்க சொல்லுங்க, எந்த நடிகருக்காவது இந்த மாதிரி ஒரு அற்புதம் அதிசயம் நடந்திருக்கா? அது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். ஓகே நண்பர்களே, தலைவர் ஒரு வார்த்தை பேசினால் அது தலைப்பு செய்தி. தலைவருடைய செய்தினாலே அது தலைப்புச் செய்தி தான். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.